வழியா சாப்பிடுங்க. முறுக்கு சாப்பிட்டதோடு சேர்த்து சாப்பிடுங்க. விதுரர் செய்விருந்தின் பெருமை, விதுரர் செய்விருந்தின் பெருமை, விதுரர் செய்விருந்தின் பெருமை. நல்ல வேதமுள்ள ராதிஜனம் ஓத முடியாத அருமை, வேதமுள்ள ராதிஜனம் ஓத முடியாத அருமை, விதுரர் செய்விருந்தின் பெருமை. விதுராழ்வார் வீட்டுல நடக்கிற விருந்த வேதம் படிச்சவங்களால கூட சொல்ல முடியாதாம். வேதமுள்ள ராதிசனம் ஓத முடியாத அருமை விதுரர் செய்விருந்தின் பெருமை. அப்படி என்ன அங்க செஞ்சாங்கன்னா, மதுரமான வரவேற்பு வழங்கினர். மதுரமான வரவேற்பு வழங்கி மத்தளமோடு பல்லாத்தியம் முழக்கினர். மத்தளமோடு பல்லாத்தியம் முழக்கினர். சதுர கூடம் அது சபையில் அமர்த்தினர். சதுர கூடம் அது சபையில் அமர்த்தினர். சகலருக்கும் வாழை இலையை கொடுத்தனர் விதுரர் செய்விருந்தின் பெருமை. நல்ல வேதமுள்ள ரதிஜனம் ஓத முடியாத அருமை, வேதமுள்ள ரதிஜனம் ஓத முடியாத அருமை, விதுரர் செய்விருந்தின் பெருமை. அதோட நிறுத்திடணும். மதுரமா எல்லாருக்கிட்டையும். இப்போ நம்ம எல்லாம் கல்யாணத்துக்கு போறோம். கல்யாணத்துக்கு அதிகபட்சமா காலையில கல்யாணத்துக்கு எவ்வளவு வருவாங்க? ராத்திரி கல்யாணத்துக்கு ஒரு 700 பேர், காத்தால கல்யாணத்துக்கு ஒரு 350ல இருந்து 400 பேர், அவ்வளவுதான் வரும். ராத்திரில தான் நிறைய பேர் கல்யாணத்துக்கு வராங்க போலாம். காலையில இருந்தா அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துடலாம். இல்ல போய் கவர் கொடுத்தோமா, கலர்ஃபுல்லா போட்டா கொடுத்தோமா, பார்த்து கேட்டு வந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டு வந்துருவாங்க. பொழுது வழிதான் நம்ம வேலையை நாம பார்க்கலாம் பாரு. அதனால இங்கிருந்து கல்யாணத்துல இந்த 350 பேர் 1000 பேர் அதிகபட்சமா வராங்களே, இதுலயே சாப்பிடுற இடத்துல ஒரு சத்தம் வரும் பாரு. டேய் இட்டு சாத்துரா கதுவ, ஏன்டா அப்படி தள்ளுறீங்க, இந்த சாப்பிட்டு ஏன்டா தரடா அப்படின்னு ஒரே சட்டை அடிச்சு போச்சு. ஆனா விதுராழ்வார் வீட்டுல அந்த பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை? எல்லாரையும் பக்க வாத்தியங்கள் மேல வாத்தியங்களை கொண்டு மரியாதைக்கு தகுந்த மாதிரி வரவேற்றார்கள். சதுர வடிவிலான சபையில உட்கார்ந்தாங்க, மதுரமா வரவேற்றாங்க. வாங்க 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 வாங்க, நீங்க தாங்க, நீங்க தான், உங்களை தான், உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி இனிமையா வரவேற்றார்களாம்.
அங்க யாரும் நின்னுகிட்டு இல்லை. கல்யாண பந்தியிலே போட்டாவுக்கு போஸ் கொடுத்தாச்சா அப்படின்னு ரெண்டாவது பந்திக்கு இறங்கி வந்தவங்க மூணாவது பந்திக்காரன் ஏந்து போறதுங்காட்டி அந்த சேரை பிடிச்சி இருந்து சேர் எடுத்து அவன் இப்போ தான் ரசம் சாப்பிடுவான்னு மோருக்குது, அதுங்காட்டி சேர் எடுத்து சேர் எடுத்துன்னு பிடிச்சிட்டே இருந்தா சாப்பிட்றவங்க கூட சார் இவன் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறான்னு ஏந்து போடுவான். அந்த மாதிரி சேரை இடம் பிடிச்சின்னு இருக்கிறவங்க அங்க யாரும் இல்லை, எல்லாருக்கும் இடம். சதுர வடிவிலான சமையல் அந்த உட்கார இடத்துல உட்கார வச்சு எல்லாருக்கும் வாழை இலையை கொடுத்தாங்க. யாருக்கும் பேப்பர் இலையை கொடுக்கல. எவன் கண்டுபிடிச்சானோ பேப்பர் இலையே. தப்பி தவறி சாப்பிட்றதுக்கு முன்ன தண்ணி தெளிச்சிட்டோம், சாப்பிட்டு முடிக்கிறதுக்காட்டியும் சாப்பாடு தலையில் தான் இருக்கும். அதனால எல்லாருக்கும் தலை வாழை இலை. தலை வாழை இலையே எந்த ஒரு தோப்புல போய் அறுத்தாந்தாங்களோ, இந்த கை இந்த பக்கம் நீட்டினா இலையோட அடிபாகம் எட்டல, இந்த கை இந்த பக்கம் நீட்டினா இலையோட நுனிபாகம் எட்டல, அவ்வளோ நீட்டி நீட்டி இலை. வாழை இலையை போடும்போது சாப்பிட்றவங்களோட வலது கை பக்கத்துல வாழை இலையோட அடிபாகம் வரணும். நிறைய வீட்டுல என்ன விருந்து கூப்பிடுவாங்க, எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க சாமி, எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க சாமின்னு. விருந்து.